Real டேஸ்ட்டில் வந்துட்டு ஒரு ஊறுகாய் சாப்பிட்ணும், இது வரைக்கும் நான் சாப்பிடாத ஒரு ஊறுகாய் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டில் எத்தனையோ ப்ராடக்ட்டை வாங்கியிருக்கலாம். ஆனால் நிகழ்மகிழ் அப்படிப்பட்ட ப்ராடக்ட் கிடையாது. நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக நம்மளுடைய ஊறுகாய் இருக்கும். நிறைய பேர் அவ்வளோ ஃபீட்பேக் கொடுத்தனால தான் நம்ம ஊறுகாவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க ஊறுகாய். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. காரணம் வந்து நாங்கள் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அளவுக்கு தரமாக ஒரு ஊறுகாய் பண்ணியிருக்கிறோம்.
சுத்தமான மரச்செக்கு எண்ணெயில் நம்ம ஊறுகாய் பண்ணிகிட்ருக்குறோங்க. நம்ம கடுகு, பெருங்காயம் ப்ளஸ் வந்து கருவேப்பிலை, பூண்டு பாருங்கள், அப்படி பல்லு பல்லாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிறது தான் சூப்பராக இருக்கும். என்ன தான் நம்ம அரிஞ்சு போட்டு ஈஸியாக பூண்டை கூட தொளிச்சிடலாம், ஆனால் அது டேஸ்ட் கம்மியாக இருக்கும். தேவையான அளவு புளியை ஊற்றிட்டோம். இந்த மசாலா தான் முக்கியங்க. நாங்கள் போடுற மசாலா வந்து அவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்து பார்த்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். ஹோம்மேடாக பண்ணுறவங்க கூட ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிடுறாங்க. எங்களுக்கு நிகழ்மகிழில் உடன்பாடு இல்லைங்க. நாங்கள் வினிகர் கூட ஆட் பண்ணாமல் பண்ணியிருக்கோம். ஊறுகாய் பாருங்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு. அதனால தான் நிகழ்மகிழில் நம்பி வாங்குறாங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு ஐம்பது கிராம் வாங்கி பாருங்கள்.